வணக்கம். எனது பெயர் என்.வி.சுப்பிரமணியம். நான் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளரும் தலைவருமாக கடமையாற்றி வருகின்றேன். இன்று நாம் பேச இருக்கின்ற அந்த இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியதன் காரணம், சில தினங்களுக்கு முன்னர் மதுரையிலே நடந்த தமிழர் வெற்றி கழக மகாநாட்டின் போது அதன் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நடிகர், இன்றைய கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது அது எங்களுக்கு ஒரு வேதனையாக இருந்தாலும், இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி பெரிய பெரிய கட்சிகளும் தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுறதுக்காக அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக செய்கின்ற அல்ல அவர்களை ஏமாற்றுறதுக்கு போடுகின்ற ஒரு நாடகம். கச்சதி விவகாரத்தை பற்றி அரசியலிலே குதித்த விஜய் அவர்கள் இங்கே செய்யப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு, இந்தியா இது ஏன் இந்த ஒப்பந்தத்தை செய்தது, அதிலிருந்து ஏன் விலகி கொண்டது என்ற கருத்துக்களை கண்டறியாமல் அல்லது கேட்டறியாமல் கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தம் என்று சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுவதற்குத்தான். அது ஒரு அரசியல் நாடகம். இருந்தும் அவர் அவர் போன்ற பழைய அரசியல்வாதிகளும் இந்த வார்த்தைகளை அரசியல் தேர்தல் காலங்களிலே பயன்படுத்தி வருவது ஒரு வழக்கமான ஒரு விடயம். அவர்களுக்கும் நன்றாக தெரியும், பழைய பெரிய தலைவர்களுக்கும் தெரியும், இலங்கைக்கு சொந்தமான கச்சதை எப்பவும் எடுக்க முடியாது. ஆனால் இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றி முடிஞ்சளவு இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு நாடகமே தவிர மற்றபடி எந்த விடயமும் அங்கே இல்லை.